Hello friends, welcome to Thoduthira. இன்னைக்கு நம்ம கூந்தலோட வளர்ச்சியை தடுக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். கூந்தல் வளர நிறைய முயற்சி செஞ்சிருப்போம். ஆனா என்ன காரணம்னே தெரியாது, முடி அடர்த்தி இல்லாமலும் முடி அதிகமா கொட்டிக்கிட்டு இருக்குன்னு நினைச்சு கவலைப்படுறீங்களா? இதே ஏதாவது ஒரு காரணம் கூட உங்களோட கூந்தல் வளராம இருப்பதற்கு முக்கிய காரணமா இருக்கலாம். இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. முதல்ல மன அழுத்தம். மன அழுத்தம் தான் முடியோட வளர்ச்சியை முதல்ல பாதிக்குது அப்படின்னு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் அப்புறம் கூந்தல் வல்லுநர்கள் சொல்றாங்க. அதனால மன அழுத்தத்திலிருந்து விடுபடுறதுக்கு தேவையான முயற்சியை முதல்ல செய்யுங்க. மோசமான உணவு பழக்கம் கூட முடி உதிர்வுக்கு முக்கிய காரணமா இருக்கு. நாம் உண்ணக்கூடிய உணவுக்கும் கூந்தல் வளர்ச்சிக்கும் முக்கிய தொடர்பு இருக்கு. உடல்ல சத்து இல்லைன்னா முதல்ல உதிர்வது கூந்தல் தான். அதனால அதிகமா புரோட்டீன் கலந்த உணவுகளை எடுத்துக்கணும். ஒருத்தர் பயன்படுத்தின சீப்பை நாம பயன்படுத்தும் போது தலையில பொடுகு அப்புறம் கிருமி தொற்று ஏற்படலாம். ஹேர் ட்ரையர் பயன்படுத்தக்கூடாது. ஹேர் ட்ரையரை நம்ம பயன்படுத்தும் போது அது தலைக்கு அதிகப்படியான வெப்பத்தை கொடுக்கறதுனால முடி வேகமா உதிரும். அது போல ஹேர் கலரிங் கெமிக்கல் கலந்ததா இருந்தாலும் முடி வேகமா உதிரும். இதனால சருமத்துக்கும் பாதிப்பு ஏற்படும். நாம பயன்படுத்தக்கூடிய தண்ணீர்ல அதிகப்படியான குளோரின் கலந்திருந்தா அதனால ரசாயனத்தோட வீரியம் தாங்காது. முடியோட வேர்க்கால்கள் பலமிழந்து முடி உதிர்வு ஏற்படும். இதனால குளோரின் கலந்த நீர்ல தலைக்கு குளிப்பதை தவிர்க்கணும். அப்படி தவிர்க்க முடியாத பட்சத்துல தலைக்கு குளிச்சதுக்கு அப்புறம் கடைசியா மினரல் வாட்டரை கொண்டு தலைமுடியை அலசிடுங்க. இறுக்கமான சிகை அலங்காரம் கூட முடி உதிர்வுக்கு முக்கிய காரணமா இருக்கு. தலைமுடியை இறுக்கமா பின்றது இல்லாட்டி வேற அலங்காரங்கள் செஞ்சா வேர்க்கால்கள் எளிதில் பலம் இழக்குது. இதனால வேகமா முடி உதிர்வு ஏற்படுது. முன்னேற்றில சொட்டை ஏற்படுறதுக்கும் இறுக்கமான சடை போடுறதே முக்கிய காரணம். தலைக்கு குளிச்சதுக்கு அப்புறம் வேர்க்கால்கள் ரொம்ப பலம் இல்லாம இருக்கும். அந்த சமயத்துல சீப்பை கொண்டு தலையை வாருனா முடி உதிர்ந்து அடர்த்தி குறைய ஆரம்பிக்கும். அடிக்கடி தலைக்கு குளிப்பதும் அதிகப்படியான ஷாம்பை பயன்படுத்துவதும் ரொம்ப தவறு. இதுவும் கூந்தலுக்கு அதிகப்படியான வறட்சியை தந்து முடி உதிர்வுக்கு முக்கிய காரணமாயிடுது. இப்ப நம்ம சொன்ன வழிமுறைகளை நீங்க தவிர்த்தீங்கனாலே உங்களோட தலைமுடி நல்லா வளர ஆரம்பிக்கும். இது வரைக்கும் எங்க வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மேலும் இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணதுனால நான் டெய்லி அப்லோட் பண்ற வீடியோஸை நீங்க உடனுக்குடனே பார்க்கலாம்.